பத்திரிகையாளர்களே, நம்ம இந்திய நாட்டில் எல்லா மாநிலங்களிலும் கள் இறக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழகத்திலே அனுமதி கிடையாது. அதை அனுமதிக்க வேண்டும். நம்முடைய தமிழகத்திலே 7 லட்சம் குடும்பங்கள் இந்த கல்லை நம்பி அவங்க பிழைப்பு நடத்தி வந்தார்கள். இந்த ஒரு சட்டத்தினால், இந்த கள் இறக்கிற சட்டத்தினால் இவர்கள் வந்து ஏழை விவசாயிகளுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கிறார்கள். எனவே தயவு கூர்ந்து தமிழக முதல்வரை கேட்டுக்கொள்வதெல்லாம் கள் இறக்குவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும். இந்த சாராயம், இப்பொழுது விற்கின்ற சாராயம் விஷச்சாராயம் மாதிரி இருக்குது. அதனால அதை குடிச்சா கெமிக்கல் குடிக்க கூடாது. இது வந்து இயற்கை பானம். இயற்கை பானம் நம்ம உடலுக்கு நல்லது. கோச்சல் ராஜா சிங் என்னுடைய பேரு. போன வாரத்திலே கேரளாவிலிருந்து இங்கிலாந்துக்கு கல் அனுப்புவதாக பத்திரிகையில வந்திருக்கிறது. ஆனாலே தமிழக அரசு தயவு கூர்ந்து கள் இறக்குவதற்கு 7 லட்சம் குடும்பங்களை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க? அதுக்காக என்ன பண்ணிருக்கீங்க?
அதுக்காக மனு கொடுக்கிறோம்.
எப்படி எப்படி எப்படி
இது வந்து பனையேறக்கூடிய இந்த பனையாறு இப்படிதான் இந்த வருவாங்க, அதே வேஷத்துல வந்திருக்கோம்.
பனையேறக்கூடிய வயசு. இப்போ கல் இறக்குனா வந்து அரசுக்கு வருமானம் குறைஞ்சிரும்.
வருமானம் குறைஞ்சிரும்.
எப்படி?
ஆமா, வருமானம் குறைஞ்சிரும். ஏன்னா ஆண்டவர்களும் ஆளுகிறவர்களிடம் இடத்தில் இந்த சாராய கம்பெனிகள் இருக்கிறது. எனவே
அதனால அனுமதி கொடுக்காம, அதனாலேயே அனுமதி கொடுக்கல.
அதனால அனுமதி கொடுக்கல.
இப்போ
அதை நாங்க வந்து கோட்டையிலேயே போய் இது பண்ண போறோம். மனு
உள்ள மதுபானம் வந்து விஷத்தன்மை எதை வச்சு சொல்றீங்க?
இல்ல இல்ல, அது வந்து கெமிக்கல்.
நீங்க குடிச்சு பாத்தீங்களா?
எப்படி நான் அதில் குடிக்க மாட்டேன்ல, நமக்கு மக்கள் கஷ்டப்படுறாங்கல்ல, அதுக்காக தான். இது மக்களுக்காக உள்ள 7 லட்சம் குடும்பங்களுக்கான ஒரு போராட்டம். கரெக்டா? இது நாங்க வந்து வசம் மறிக்கல, பொது சொத்துக்கு பங்கு விளைவிக்கல. நாங்க வந்து ஒரு மனுவை கொடுக்குறோம். ஐயா கலெக்டரேட்ட மனுவை கொடுத்து அந்த மனுவை ஐயா சிஎம்முக்கு அனுப்ப சொல்லி இது பண்றோம்.
ஏத்துக்கிடலன்னா அடுத்து என்ன பண்ண போறீங்க?
கொடுத்து பார்ப்போம், அடுத்தது கட்ட நடவடிக்கைகள் செய்வோம்.